அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்கப்பா. அக்ஷய திருதியை அன்று தங்கம் அல்லது வெள்ளி வாங்கும் பொழுது வாயில் இதை போட்டு கொள்ளுங்கள். தங்கமும் வெள்ளியும் பல வழிகளில் உங்கள் வீடு தேடி வரும், அடகு கடைக்கும் போகாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முப்பதாம் தேதி இப்போ நாளைக்கு அமாவாசை. அமாவாசை கழித்து வர்ற வளர்பிறை தான், அதுவும் சித்திரை மாதத்தில் வளர்பிறை தான் அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகிறது. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயந்தான், எல்லாருக்குமே தங்கம் சேரணும். யாரை பாருங்க இப்போ சொல்கிறாங்க, ஒரு கிராமு அரை கிராம் வச்சுருந்தா கூட நீங்கள் பெரிய பணக்காரவங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ தங்க விலை இல்லைங்களா? நம்மளாம் ஒரு பத்து பவுன் வச்சுருந்தாலே நம்ம கோடீஸ்வரங்க. அந்த தங்கத்தை பாதுகாத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைய தினத்தில் போய் வாங்குவோம். வாங்காமல் இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. ஆனால் கடன் வாங்கி மட்டும் தங்கம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் அதுக்குன்னு பணம் வச்சுருந்துருப்பீங்க, இல்லை பணம் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போய் வாங்கி கூட நம்ம வேறு ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த நேரத்துக்கு அந்த யூ அந்த யூஸ்ஃபுல்லான ஏதோ ஒரு விஷயத்துக்காக வச்சுருக்கிறீங்கன்னா கூட அந்த தங்கத்தை நீங்கள் வாங்கி பாருங்கள். அந்த நேரத்துக்கு அந்த பணமே உங்கள் வீ உங்களுக்கு தானாக வந்துடும். அக்ஷய பாத்திரம் அப்படின்ற மாதிரி அந்த அக்ஷய திருதியை என்பது ஒரு பரவலான ஒரு விஷயமா இருக்குது. நீ என்ன விலை ஏறினாலும் நம்ம இந்தியாவுக்கு நம்ம சொல்லுவோம், பேச்சுக்கு சொல்லுவோம், தங்கத்தை வாங்குறத நிறுத்துங்க, விலை குறையும் தங்கத்தை. ஆனால் யாரும் அப்படி கிடையாதுங்க. நானும் நகை கடைக்கு போய் பார்க்குறேன், அவ்வளோ கூட்டம். மார்க்கெட்டில் இருக்கிற கூட்டம் மாதிரி என் தங்க நகை கடையில் கூட்டம், அவ்வளோ கூட்டம் நிரம்பி வழியுது. எப்படி இருந்தாலும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், தங்கம் வாங்கி வைக்கணும் வீட்டில் அப்படின்றது நம்மளுடைய முதல் கடமையாக இருக்குது. சரி, இப்போ இந்த தங்கம் வாங்க போகும் பொழுது என்ன நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிராம்பு எடுத்துக்கிட்டு போங்க. டைமண்ட் கற்கண்டு கொஞ்சம் பேக்கில் இருக்கட்டும். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் கடைக்கு போனாலும் ஓகே. அப்படி இல்லை தங்கத்தை வாங்கிக்கிட்டு நான் பெருமாள் கோயிலுக்கு வந்து வரமானாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுமா. என்ன பண்ணணும்னா, அந்த கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கிராம்பில் ஒரு மூணு கிராம்பும் மூணு டைமண்ட் கற்கண்டும் எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. நகை கடைக்குள்ளே போன உடனே இந்த நீங்கள் கன்னத்தில் அடக்கிக்கிட்டே கூட இந்த தங்கத்தை நீங்கள் வாங்குங்க. இதெல்லாம் ஒரு பணக்காரர்களின் சூட்சமம். இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டாங்க, நான் இதெல்லாம் செய்வேன். நான் நிறைய பேரை கவனிச்சிருக்கேன். ஒரு சில விஷயங்கள்லாம் தங்கம் வாங்கும்போது கூடவே இந்த பொருளை வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா தங்கம் நம்ம வீட்டில் தங்கணும், அதுதான் முக்கியம். அது அந்த அந்த தங்கத்தை வாங்கிட்டு நேராக பெருமாள் கோயில் போயிட்டு அந்த இடத்துல கொடுக்குற துளசி அந்த தங்கத்து கூட போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் அந்த தங்கம் பல வழிகளில் நம்ம வீடு தேடி வரும்.
அதுக்காக சும்மா உக்காந்துட்டா வருமான்னு நினைக்காதீங்க. சும்மா உக்காரவே கூடாது. அதற்கான முயற்சியை நம்ம வேலைக்கான முயற்சியை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கிராம்பை நீங்கள் கன்னத்தில் அடக்கியிருக்கிற காம்பை மென்று நீங்கள் க நல்லா மென்று அந்த உமிழ்நீரை முழுங்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது அந்த கிராம்போடைய தண்ணி. அந்த அதே மாதிரி தங்கம் வாங்கணுன்னே உங்கள் கையில் இருக்கிற அந்த கிராம்பை அந்த இதில் போட்டுட்டு தங்க டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நேராக வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் அணிஞ்சு பார்க்குற தங்க நகைகளாக இருந்தால் மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு வைங்க, ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அப்படியே காயினாக எடுக்கிறீங்கனாலும் வைங்க, ரொம்ப நல்லது. தங்கம் வாங்கவில்லை என்றாலும் கவலைப்படாதீர்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.